என்னதான் தகுதி இருந்தாலும் அதிர்ஷ்டம் கொஞ்சமாவது வேணுங்க என்று நாம் பேசும்போது வழக்கமாக பயன்படுத்துவது உண்டு. அதெல்லாம் எங்க பொருந்ததோ இல்லையோ, கிரிக்கெட்டுக்கு அப்படியே பொருந்ததுங்க. நடந்து முடிந்த ஆர்சிபி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் போட்டி ஐபிஎல் வரலாற்றிலே மட்டுமல்ல, இதுவரைக்கும் நடைபெற்ற பதிமூணாயிரம் டி டுவெண்டி போட்டிகளில் கவனிக்கப்படத்தக்க ஒன்றாக மாறி இருக்கிறது. ஆமாங்க, ஒரு போட்டியில் எடுக்கப்பட்ட அதிக ரன்கள் என்கிற சாதனை ஒரு புறம், இரண்டாவதாக சேசிங் செய்த அணி எடுத்த அதிகபட்ச ஸ்கோர் என்கிற சாதனை மறுபுறம். நம்ம ஹைதராபாத் அணி இருநூத்தி எண்பத்தி ஏழு ரன்களை குவித்த போது அதை கண்டுகளித்த பெரும்பாலானோரின் மனநிலை பாவம், பெங்களூருவால் என்ன செய்துவிட முடியும் என்கிற எண்ணமே மேலோங்கி இருந்தது. அரங்கில் இருந்த பலரும் காசு கொடுத்து வந்துட்டோமே, வேற என்ன பண்ண என்கிற மனநிலையில் தான் இருந்திருப்பார்கள். ஆனாலும் பாருங்க, விராட் கோலியும் டூ பிளஸியும் அட்டகாசமான துவக்கத்தை தந்து எவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தினார்கள். ஆறு ஓவர்களையே எண்பது ரன்களை கடந்து எதிர்பார்ப்பு உண்டான நிலையில் மார்கண்டே அவர்களின் சுழற்பந்தில் சற்றும் எதிர்பாராமல் அவுட் ஆனார் கோலி. இருபது பந்துகளில் நாற்பத்தி இரண்டு ரன்கள். இந்த பாதிப்பு எவருக்கும் சென்று விடக்கூடாது என்று டூப்ளசி அவர்கள் தனது அதிரடி ஆட்டத்தை தொடர்ந்த வேளையில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட வில்ஜெக் துரதிருஷ்டவசமாக ஆட்டமிழக்க நேரிட்டது. டூப்ளசி அவர்கள் பவுண்டரிக்கு விளாசிய பந்தை பவுலர் உனத்கட் அவர்கள் தொட்டுவிட எதிர்முனையில் இருந்த ஸ்டம்பில் பட்டு ஜெக் காலியானார். அதிரடி ஆட்டக்காரராக களமிறங்கிய ரஜித் படிதார் ஒரு சிக்ஸர் அடித்து நம்பிக்கை தந்து அதே வேகத்தில் அடுத்த சிக்ஸரை சரியாக எக்ஸிக்யூட் செய்யாமல் கேட்ச் கொடுத்து வெளியேறினார். இந்த நேரம் மைதானமானது அமைதியாக இருந்தது. ஆயினும் மனம் தளராத விக்ரமாதித்தனாய் நம்ம பேட் கம்மின்ஸ் அவர்கள் வீசிய பந்தில் நான்கு ஆறு என்று விளாசி நம்பிக்கை உண்டாக்கினார் டூப்ளசி. தனது தலைக்கு மேல் சென்ற அடுத்த பந்தையும் சிக்ஸருக்கு அனுப்ப ஆசைப்பட்ட டூப்ளசி அவர்களின் கிளவுஸில் பந்து லேசாக பட்டு சென்று கீப்பர் கிளாசனின் கிளவுஸில் தஞ்சம் புகுந்தது. இதுவரை அவர் இருபத்தெட்டு பந்துகளில் அறுபத்தி ரெண்டு ரன்களை குவித்திருந்தார்.
அடுத்ததாக களமிறங்கிய சௌரவ் சௌகான் கம்மின்ஸின் முதல் பந்திலேயே ஸ்டம்ப் அவுட் ஆகவும், அடச்ச இனி என்ன செய்துவிட முடியும் என்பது போல அனைவரின் மனநிலையும் சென்றிருந்த நிலையில் அங்கே அப்போது உதயமானான் ஒரு நாயகன். அவன் நடந்தது எதை பற்றியும் கவலைப்படாமல் நடக்கப் போவதை பற்றி அச்சம் கொள்ளாமல் களத்தில் இருக்கும் போது தன்னால் அதிகபட்சம் என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் மனதில் கொண்டு ரன்மழை பொழிந்தார். அனைவர் மனதிலும் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் நம்ம தினேஷ் கார்த்திக் தான் அது.
அட, கொஞ்சம் கூட அலட்டல் இல்லாமல் பதட்டம் கொள்ளாமல் அந்தந்த பந்திற்கு தர வேண்டிய மரியாதையை உரிய முறையில் ரன்களாக தந்தார். ஆமாம், பந்து வீசுவது எவராக இருந்தால் என்ன, பந்து இருக்க போவது என்னமோ பவுண்டரி லைனில் தானே என்பது போல அவருடைய ஆட்டம் ரசிக்கும்படி இருந்தது. இந்த நிலையில் ஹைதராபாத் அணியினருக்கும் ரசிகர்களுக்கும் வயிற்றில் புலியை கரைத்திருக்கும் என்பதே உண்மை. இந்த நிலையில் அதிரடியாக ஆடிக்கொண்டிருந்தார் லாம்ரோர் அவர்கள் பதினோரு பந்துகளில் பத்தொன்பது ரன்களில் ஆட்டமிழந்த போதும் நம்ம தினேஷ் கார்த்திக்கின் கவனம் பந்தின் மீது மட்டுமே இருந்தது. விலாசலம் தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. ஆமாயா, பந்தை எப்படி போட்டாலும் அடிக்கிறேன் ஐயா என்று கேப்டன் கம்மின்ஸே வெறுத்து போய் புன்னகை பூக்கும் அளவிற்கு வெறும் முப்பத்தஞ்சு பந்துகளா எண்பத்தி மூணு ரன்கள் என்று தினேஷ் கார்த்திக் சாக்லேட் பாயாக எல்லோர் கண்களுக்கும் தெரிந்த தருணம் அது. ஆட நம்ம யார்கர் ஸ்பெஷலிஸ்ட் நடராஜனாலும் கூட கார்த்திக்கிடம் இருந்து தப்ப முடியவில்லை. ஆமாம், பாரபட்சமின்றி அனைவருக்கும் ஒரே மரியாதையை கொடுத்து பந்துகளை ரசிகர்கள் மத்தியில் சிக்ஸர் மற்றும் பவுண்டரி என ரன்மழை பொழிந்து அசத்தினார் நம்ம தினேஷ் கார்த்திக் அவர்கள். முப்பத்தி ஆறாவது பந்தை யார்கராக தான் வீசுவார் என்று எண்ணி கார்த்திக் விலகி நின்று பேட்டிங் செய்ய முயற்சிக்கையில் ஒரு ஸ்லோ பந்தை ஸ்டம்பை விட்டு விலக்கி வீசினார் நம்ம யார்கர் நடராஜன் அவர்கள். அந்த பந்தையும் எப்படியும் பவுண்டரியாக மாற்றிவிடும் எண்ணத்தில் கார்த்திக் தொட்டுவிட எல்லோர் இதயத்தையும் நொறுக்கும் வண்ணம் அந்த பந்து கீப்பரின் கையில் சோகத்துடன் தஞ்சம் புகுந்தது. மழை நின்ற பின்னும் ஓயாத சாரல் போல இளம் வீரர் அனுராஜ் ராவத் கடைசி ஓவரில் புவனேஷ் அவர்களின் பந்தை புடைத்தெடுத்தார். நான்கு நான்கு ஒன்று ஒன்று நான்கு நான்கு என்று தனது பங்களிப்பை நிறைவு செய்தார். அதாவது பதினான்கு பந்துகளில் இருபத்தைந்து ரன்களை எடுத்தார். பெங்களூரு அணி தோற்றாலும் கூட அனைவரின் மனதிலும் நீங்காத ஒரு இடத்தை பிடித்தது. அதற்கு காரணம் அனைவரது மனதிலும் நீங்காத ஒரு ஆட்டமாக தினேஷ் கார்த்திக் அவர்களின் ஆட்டம் மனதில் தடம் பதித்து சென்றதோடு மட்டுமல்லாமல் அடுத்து நடைபெற உள்ள டி டுவெண்டி உலக கோப்பைக்கு தனது தகுதியை தேர்வாளர்களுக்கு நிரூபித்திருக்கிறார் நமது தினேஷ் கார்த்திக் அவர்கள்.